ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்குதீங்க ஃப்ரெண்ட்ஸ்? அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வழக்கம் போல் எழும்பியாச்சு. ஒரு பக்கம் வந்து வெந்நி ரெடி ஆகிட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து வரஞ்சாயை வந்து போட்டுகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று கழுவி வச்ச பாத்திரத்தை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இனி இதை வந்து அதை வந்து பாத்திரம் ஸ்டாண்டில் வந்து நம்ம வந்து அடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் வந்து நூடுல்ஸ் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு ஃபேனில் வந்து வே எண்ணெய் இந்த தண்ணி விட்டு கொதிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அந்த நூடுல்ஸை போட்டு நூடுல்ஸ் வெந்ததை வந்து அதை வந்து வடிகட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை வந்து அதில் தட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் வந்து தட்டியிருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சது தட்டி எல்லாம் வந்து நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவு மசாலா ஆட் பண்ணிடலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஜி தனியாத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் கரம் மசாலா அதை வந்து அப்ளை பண்ணி அது பச்சை வாசனை போகிற நேரம் வதக்கிச்சு நம்ம வந்து இப்போ வேக வச்சு எடுத்த வந்து நூடுல்ஸை வந்து அதில் போட்டு கிண்டி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டில் வந்து நூடுல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு ஃபேனில் வந்து தேன் வாழைக்காயை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வ அதை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து ரசம் வைக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ரசத்துக்கு தேவையான மசாலையை வதக்கியாச்சு. அடுத்தது வந்து தக்காளியை வந்து வதக்கி அப்புறம் வந்து நம்ம இந்த கொஞ்சம் புளியை விட்டு தேவையான அளவு வாட்டரை விட்டு ரசத்தை நம்ம கொதிக்க வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து கொஞ்சம் மல்லி இலை போட்டு இறக்குனா வந்து சூப்பரான வந்து தக்காளி ரசம் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் விட்டு இப்போ வந்து நான் வந்து கேரட் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கேரட்டை போட்டு அதில் வதக்கி அது வதங்கன்னு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் வந்து மிளகாய் தூள் போட்டு வதக்கினா வந்து சூப்பராக வந்து கேரட் வறுவல் ரெடி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம், நான் வந்து காப்பி கூட வந்து இந்த வறுவல் யூஸ் பண்ண வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இதை நீங்கள் இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கி நம்ம வந்து வேக வச்சு எடுத்த தேன் வாழைக்காயை போட்டு அது பிறகு நான் வந்து கொஞ்சம் மசாலா நல்லா மிளகு ஜீரகம் தேங்காய் துருவல் போட்டு சதைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலையும் போட்டு ஆட் பண்ணி சூப்பராக வந்து வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகியாச்சு. அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து சாதம் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து வெண்டைக்காய்க்கு வந்து ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து கருவேப்பிலையும் போட்டு இப்போ வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்க தேவையான உப்பு போட்டு வெங்காயம் வதங்கினதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சா வெண்டைக்காயை போட்டு வதக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் வந்து ஓரளவு வதங்கினது இன்னும் நம்ம வந்து கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு மிளகாய் தூள் போட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டால் சூப்பராக வந்து வெண்டைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு மெத்தட் வெண்டைக்காய் வறுவல். நான் வந்து ரெண்டு நிறைய மெத்தடில் வெண்டைக்காய் வந்து யூஸ் பண்ணுவேன். இது வந்து ஒரு மெத்தடில் வெண்டைக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. இன்னும் வந்து நம்ம வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? ஆஃப்டர்நூனுக்கு வந்து சாதம், அப்புறம் வந்து வெண்டைக்காய் வறுவல், பெரிய வாழைக்காய் வந்து வறுவல் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கேரட் வந்து வறுவல், சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஆஃப்டர்நூன் வந்து எங்கள் வீட்டு லஞ்சுக்கு. அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சு முடித்தது வந்து இப்போ வந்து லஞ்சுக்கு உள்ளதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண பிறகு நம்ம வந்து அடுத்தது வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னு பார்க்கும்போது என்கிட்ட இருந்தது வந்து கோதுமை மாவும் அப்புறம் வந்து கொஞ்சம் இடியப்ப மாவு தான் இருந்து. உடனே என்ன பண்ணேன்னா இருந்த இடியப்ப மாவை தட்டி அது கூட வந்து தேவையான அளவு கொஞ்சம் நெய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சுகரை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு அதில் ஊற்றி இந்த வெந்நீரை வந்து கொதிக்க வச்சு அதில் ஊற்றி அதை வந்து சப்பாத்தி பதத்துக்கு உருட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாவை உருட்டி அதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அதை வந்து நான் வந்து கொஞ்சம் பரந்த ஷேப்பில் தட்டி பாத்திரத்தில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துச்சு கொஞ்சம் வந்து சுகர் வந்து காய்ச்சி எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் போட்டு கொஞ்சம் ஒரு மணிக்கூர் நான் வந்து ஒரு மணிக்கு முக்கும்போது கொஞ்சம் அது வந்து நல்லா ஊறையில் ஒரு மணிக்கு தான் நான் ஊற வச்சு நீங்கள் ட்ரை பண்ணால் ஒரு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கூர் வந்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணிக்கூரில் வந்து எனக்கு ஊறினது வந்து கொஞ்சம் தான் இருந்தது. அதை அது வரை வந்து என்ன பண்ணேன்னா வந்து நாங்கள் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூப்பராக இருந்தது. நம்மள்கிட்ட வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லாட்ட சிம்பிளாக வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து இப்படி ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இது சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து ஊற வைக்கணும் ஒன் ஹவர் வந்து ஊற வச்சு நீங்கள் வந்து ஊற வைக்கிறது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இல்லாட்டா ஃபைவ் ஹவர்ஸ் வச்சா வந்து அது வந்து அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட் எங்கள் வீட்டில் வந்து இன்னும் வந்து கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறுகதை வருது. சிறுகதை விருப்பம் உள்ளவங்க பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.